ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னென்னா, சரவண விக்ரம் அர்ச்சனாவை வச்சு செய்யணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த bigboss வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கார். உங்களுக்கெல்லாம் ஷாக் ஆகுதுல்ல? கண்டிப்பாங்க. ஏன்னா அந்த உண்மையை வந்து அந்த ரகசியத்தை வந்துட்டு நம்ம மாயா கிட்ட சரவண விக்ரம் சொல்லியிருக்கார். சரவண விக்ரம் பற்றி உங்களுக்கே தெரியும். அவர் பார்க்கறதுக்கு கோமாளியாக இருந்தாலும் ஒரு சில இடங்களை நச்சுன்னு பயங்கரமாக வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்தக்கூடிய ஆள். இந்த மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Pradeep ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒருத்தனுக்கு எந்திரிக்கவே முடியலையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி தேவைப்படுதான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். Pradeep அதை சொல்லி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் பண்ணுவார், குசும்புத்தனமான வேலைகள். அது மட்டும் இல்லாமல் போகும்போது எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க, ஐயோ பாவம் இந்த சரவண விக்ரம் இப்படி ஒன்றுமே தெரியாமல் போகிறாரு அப்பாவி மாதிரி அப்படின்னு நினச்சோம். ஆனால் உள்ளே வரும்போது நான் அப்பாவியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேவலமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு மாயாவோட காலடியே சரணம் அப்படின்ற மாதிரி உள்ளே வந்திருக்காரு. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட கிளாப்ஸு போலின்னு சொன்னார். போலியா இதான் வந்துட்டுன்னு சொல்லிட்டு அந்த கிளாப்ஸ் பண்ண இடத்துல இருந்த ஒரு ரசிகர் வந்துட்டு இந்த சரவண விக்ரமை வச்சு செஞ்சு கிழி கிழிச்சு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தார். அந்த வீடியோ நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். இவர் பேசின அத்தனையும் பொய்ன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு பிளானை சொல்கிறார் மாயா கிட்ட. என்னன்னா, உள்ளே வரும்போது அர்ச்சனாவை வச்சு செய்யணும்னு தான் இவரும் Akshaya வும் உள்ளே வந்திருக்காங்க. எவ்வளோ கேடுத்தனம் பாருங்கள். இந்த பொண்ணை நீங்கள் வச்சு செய்யணும், அதுதான் எங்களுக்கு தேவை. ஏன்னா இப்படி நீங்கள் வச்சு செய்ய செய்ய தான் அந்த பொண்ணுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா? எப்படி சொல்கிறாருன்னா மாயா கிட்ட, ஆக்சுவலாக யாருக்கு இந்த டைட்டில் போக போது எனக்கு தெரியும், லைட்டாக தோணுது, பட் எனக்கு அதை ஒத்துக்கவே முடியல. நான் நிறைய வெளியே பார்த்துட்டு எல்லாமே பார்த்த வரைக்கும் அர்ச்சனா பண்ணது எல்லாமே ஃபேக்காக, மாயா பண்ணது எல்லாமே கரெக்டு, இந்த அம்மா பண்ணதெல்லாம் ஃபேக்கு. உங்களெல்லாம் நல்லா பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்குலாம், கேன டேஷு லூஸு டேஷு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. மாயா உடனே ஆமாப்பா, அதனால தான் Poornima வந்து சொல்லிட்டு போனாங்க. திரும்ப வந்தாங்களே kamal சார் எபிசோடில், அப்போது நல்லா ஒர்க் பண்ணிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரமும் நம்ம Akshaya வும் சொல்கிறாங்க, நான் வந்து உள்ளே வரும்போது வேறு லெவலில் இந்த அர்ச்சனா வச்சு செய்யணும்னு நினச்சேன், இவகிட்ட கூட அதான் சொல்லிட்டு இருக்கேன், பார்க்கலாம் டைம் கிடைக்கும்போது வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆஹா, இந்த நினப்பு வேறு இருக்கான் சார். ஏற்கனவே வந்துட்டு அசிங்கப்பட்டு போனதெல்லாம் வந்துட்டு பத்தலை போல இருக்குது. திரும்ப வந்துட்டு ஏதாவது ஒரு அனகரத்தை பண்ணிட்டு bigboss முடிஞ்சதுக்கப்புறமா கேவலப்படுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்படி தான் வந்துட்டு ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும்னு சீசன் 4ல் எல்லாரும் கங்கணம் கட்டி கடைசியில் அவங்க தலை காட்ட முடியாத அளவுக்கு வந்துட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க நம்ம ரசிகர்களாம். ஆரி அவர்களை சொல்கிறேன். ஆரி அவர்களை வந்து எத்தனை பேர் கார்னர் பண்ணாங்க தெரியும். ஆனால் ஆரி அதை பற்றி கேர் பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும். அவர் அவர் பாட்டுக்கு அவரோட வேலை போயிட்டுருக்கார். பட் அவரை யாரெல்லாம் டார்கெட் பண்ண நினச்சாங்களோ அவங்களே இப்போ ஆள் அட்ரஸே தெரியாமல் போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி இவர் வந்துட்டு தேவையில்லாமல் வாயை கொடுத்து புண்ணாக்க போகிறாரு. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். எந்த ஒரு இதில் வந்து இவர் இப்படி வந்துட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காப்புல, எல்லாம் மாயா கொடுக்குற சப்போர்ட்டோ? மாயாவே வந்துட்டு நைட் வந்து Akshaya கிட்ட நான் இந்த இடத்துல இருக்கணுமா இல்லை வெளியே எங்கன்னா போயிடணுமான்னு கேட்குறாங்க. என்னையா நடக்குது? உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.